அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோதையானவள் ஆண்டாள் ஆன கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரைக்கு அருகில் இருக்க ஸ்ரீ வில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்தவர் தான் விஷ்ணு சித்தர், அதாவது பெரியாழ்வார். அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கு மலர்கள் கொய்து மாலை கொடுப்பதை தான் தன் கடமையாக வச்சிருந்தாரு. ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிக்க போகும்போது தான் அங்கே ஒரு குழந்தையை பார்த்தாரு. குழந்தைக்கு கோதைன்னு பேர் சொன்னாரு. இளம் வயதிலேயே கண்ணன் மேல மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழ்ல நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார் இந்த கோதை. சிறு வயதிலேயே கண்ணன் மேல ரொம்ப அன்பு காரணமா அவரையே நம்ம மணக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையுமே வளர்த்திருந்தாரு. தனக்கு கண்ணனா மணப்பெண்ண நினைச்சே பாவனை செஞ்சு வந்தாரு. கோயில்ல இறைவனுக்கு அணிவிக்கக்கூடிய அந்த விஷ்ணு சித்தர் தொடுத்த மாலையை நாம கண்ணனுக்கு ஏத்தவளா அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த மாலையை தன் மேலேயே அணிஞ்சு கண்ணாடியில பார்த்து மகிழ்ந்து திருப்பி வந்து அந்த மாலையை கொண்டு வச்சாரு. இந்த கோதை சூடிய மாலைகள் தான் வந்து இறைவனுக்கு சூட்டப்பட்டது. ஒரு நாள் இது தெரிஞ்சவர் விஷ்ணு சித்தர் வந்து கோதையை வந்து கடிந்து கொண்டார். அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால புதுசாக தொடுத்த மாலை தான் இறைவனுக்கு கொடுத்தாரு. ஆனால் அந்த இறைவன் வந்து அன்னைக்கு அவரோட கனவுல வந்து எனக்கு கோதை சூடிய மாலைகள் தான் எனக்கு உகந்தது, அதனால அதையே தான் எனக்கு சூடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை தான் சூடி கொடுத்து சுடற்கொடி, அதாவது தான் சூடிட்டு அதையே இறைவனுக்கு கொடுத்ததால சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்றாங்க. கோதை வந்து மன வயது அடைந்ததுக்கு அப்புறம் அவளுக்காக செய்யக்கூட திருமண ஏற்பாடு எல்லாத்தையுமே மறுத்து நான் என்னை வந்து இறைவனையே தான் நான் மணக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்தில் பிடிவாதமாக இருந்தார். அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இந்த விஷ்ணு சித்தர் வந்து இருக்கும் பொழுது கனவுல தோன்றி இறைவன் வந்து கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வர்றதுக்கு சொல்றாரு. அதே மாதிரி அவர் சொல்ற நாளுக்கு கோயிலுக்கு அழைத்து வரப்பட்ட கோதை வந்து கருவறைக்குள்ள சென்றுட்டு இறைவனோட கலந்து விடுறாங்க. இதுதான் ஆண்டாளோட வரலாறு. சூடி கொடுத்த சுடற்கொடியும் இறைவனையே ஆண்டவள் அப்படின்னு சொல்றதால தான் ஆண்டாள்னு தன்னோட பேரே வரலாறா மாறிச்சு. மேலும் ஆண்டாள் வந்து தன்னோட 15வது வயதிலேயே இறைவனை இரண்டரை கலப்புறதுக்கு அப்பவே அதுக்கு முன்னாடியே திருப்பாவை, நாச்சியார் திருமொழின்னு சொல்லிட்டு இரண்டு நூல்களை வந்து இயற்றினாரு. இந்த இரண்டு நூல்களுமே இலக்கிய செழுமையும் தத்துவம் பக்தி அதுக்காகவே பயங்கரமாக போற்றப்படுறது. இதுல முதல் படைப்பான திருப்பாவை தான் 30 பாடல்கள் இருக்கு. இந்த திருப்பாவையை ஆண்டாள் தன்னோட ஆயர்பாடியில வாழும் கோபிகையாக நினைச்சு கொண்டு பாடப்பட்ட பாடலோட தொகுப்பு தான் இந்த திருப்பாவை. இந்த ஆண்டாள் எழுதிய திருப்பாவையை நாம மார்கழி மாதம் தினமும் கேட்டு வரணும். 30 திருப்பாடல் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாடலுமே ஒரு ஒரு நாள் கேட்டு வரலாம். 30 நாளுமே இந்த திருப்பாவை நீங்க கேட்டு வந்தீங்க அப்படின்னா இறைவனை எப்படி இந்த ஆண்டாள் ஆண்டவனா மாத்தினாலோ இரண்டல கலந்தாலோ அது மாதிரி நாமளும் இறைவன்கிட்ட சேவடியா நாம் இருந்து இறைவன் நமக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இதற்கு முழு காரணம் அப்படின்னாலே இந்த ஆண்டாள் எழுதிய திருப்பாவை தான். அந்த திருப்பாவை நாம் கேட்கும் பொழுதோ பாடலை நம்ம பாடும் பொழுது இந்த நமக்கு அத்தனை அருளும் கிடைக்கும் இறைவனிடத்திலிருந்து. அத்தனை அற்புதம் நிறைந்த திருப்பாவை தான் கோதையானவள் ஆண்டாளான கதை. ஆண்டாள் எழுதிய திருப்பாவை வந்து வரக்கூடிய நாட்களில் மார்கழி மாதம் தினமும் பாடுறதுக்குள்ள 30 பாடல்களுமே நாம் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் ஆண்டாளே போற்றி. நன்றி.